இறைவனின் கயிறை, அல்லாவின் கயிறை பற்றிக் கொள்ளுங்கள் என்று திருக்குரான் சொல்கிறது. திருக்குரானையும் ஹதீசுகளையும் பற்றிக் கொள்ளுங்கள், அப்பொழுது பிரிவினை இருக்காது. ஆகவே இஸ்லாத்தில் பிரிவினை என்பதே கிடையாது. மேலும் திருக்குரான் சூரா அல் அனாம் அத்தியாயம் 6 வசனம் 159 ஓ நபியே, இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் யாராவது பிரிவு பிளவுகளை உண்டு பண்ணினால் உமக்கு அவர்களோடு எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறது. அவர்களை நியாயத்தீர்ப்பு நாளன்று அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்கிறது. எனவே இஸ்லாம் மார்க்கத்தில் பிரிவுகள் பிளவுகளை உண்டு பண்ணுதல் விலக்கப்பட்ட செயலாகும். இது போன்ற பிரிவுகளும் பிளவுகளும் இருப்பதால் தான் அநேக முஸ்லிம்களை வெவ்வேறு பெயர்கள் கூறி அழைக்கிறார்கள். ஆனால் சரியான பெயர் என்னவென்றால் முஸ்லிம் மட்டும்தான். எல்லா முஸ்லிம்களும் திருக்குரானை பின்பற்ற வேண்டும், சஹீஹான ஹதீசுகளையும் பின்பற்ற வேண்டும். எந்த அறிஞராவது ஏதாவது சொன்னால் அது திருக்குரானோடும் ஹதீசுகளோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுங்கள், ஒத்துப்போகவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விடுங்கள். வெவ்வேறு அமைப்புகளை உருவாக்க யாராவது கல்வித்துறையில் சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், சமயங்களிடையே சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், ஏழைகளுக்கு சேவை செய்வதற்கு அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு மதமாக, ஒரு மார்க்கமாக அதில் பிரிவுகள் இருக்கக்கூடாது. எந்த விதமான பிளவுகளும் இருக்கக்கூடாது. திருக்குரானும் அதையே தான் சொல்கிறது. நமது அன்புக்குரிய நபிகள் நாயகம் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார், சூனன் திர்மிதியில் ஹதீஸ் எண் 171 அதில் அவர் சொல்லியிருப்பது, 73 பிரிவுகள் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிவுகளை உண்டாக்குங்கள் என்று அவர் சொல்லவில்லை. அல்லாஹ் உண்டாக்க கூடாது என்கிறான், நபிகள் நாயகம் அவர்கள் உண்டாகும் என்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக முஸ்லிம்களான நமக்குள் பிரிவினைகள் உள்ளது. இறை தூதர் அது குறித்து முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். நபித்தோழர்கள் அவரிடம் கேட்டபொழுது அதற்கு அவர், இந்த பிரிவுகளில் ஒரே ஒரு கூட்டத்தினர் தான் சொர்க்கம் செல்வார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அவருடன் இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் அது, யார் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், என்னுடைய வழிமுறைகளையும் திருக்குரானையும் பின்பற்றுபவர்கள் எவரோ அவர்கள்தான் என்றார். ஆனால் இன்று துரதிருஷ்டவசமாக நமக்குள் பல பிரிவுகள் வந்துவிட்டன. ஷியா, சுன்னி, ஹனஃபி, ஷாஃபி, ஹன்பலி, தேவ்பந்தி, பரேலவி. இறை தூதர் என்னவாக இருந்தார்கள்? திருக்குரானில் ஷியா சுன்னி எல்லாம் கிடையாது. இறை தூதர் என்னவாக இருந்தார்கள்? நமது அன்பிற்குரிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம். திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 64 சொல்கிறது, கால இன்னனி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நாங்கள் இறைவன் ஒருவனுக்கே அடிபணிந்த முஸ்லிம்களாக இருக்கின்றோம் என்று நபியே நீங்கள் கூறிவிடுங்கள். எந்த அறிஞராவது ஏதாவது சொன்னால், 4 இமாம்களும் கூறினார்கள். இமாம் அபு ஹனிஃபா, இமாம் அஹமது இப்னு ஹம்பல், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இந்த 4 மிகப்பெரிய அறிஞர்களும் சொன்னார்கள், என்னுடைய சொல் அல்லாவுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் மாறுபடுமையானால் அதை தூக்கி சுவற்றில் எறியுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே நானும் இங்கு சொல்கிறேன், ஜாக்கிர் நாயக் இஸ்லாத்தை குறித்து சொல்லும் எல்லாமே பூஜ்ஜியம்தான். நான் சொல்வது பூஜ்ஜியம். நீங்கள் பின்பற்ற வேண்டியது ஹதீசுகளும் திருக்குரானையும். எனது எல்லா பதில்களும் திருக்குரானையும் ஹதீசுகளையும் அடிப்படையாக கொண்டது. அத்தியாயங்களையும் வசனங்களையும் வைத்து சொல்வேன். இந்த 4 மிகப்பெரிய அறிஞர்களும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறோம், அன்பு செலுத்துகிறோம். ஆனால் அவர்கள் பிரிவினை உண்டாக்க, பிளவு உண்டாக்க வரவில்லை. மார்க்கத்தை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக பின்பற்றுபவர்கள் பிரிவினையை உண்டாக்கினார்கள். துரதிருஷ்டவசமாக எந்த அறிஞர் எதை சொன்னாலும் சரி, அது திருக்குரானோடும் ஹதீசுகளோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுங்கள், இல்லையேல் தூக்கி எறிந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்கின்றான் சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 59 அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். மேலும் உங்களில் ஆளுமை பொறுப்பில் இருப்பவருக்கும் உலில் அம்ர், ஆளும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள், அதாவது பெரிய அறிஞர்கள், உலமாக்கள், ஜமாத் நிர்வாகிகள், அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அறிஞர்களுக்கும் கட்டுப்படுங்கள். ஆனால் அங்கு முடியவில்லை, தொடர்ந்து சொல்கிறது, அறிஞர்களாக இருப்பவர்கள் கருத்தில் மாறுபட்டால் அல்லாவின் பக்கமும் தூதரின் பக்கமும் திரும்புங்கள். இரண்டு அறிஞர்கள் அவர்களது கருத்தில் முரண்பட்டால் அல்லாவும் அவனுடைய தூதரின் பக்கமும் திரும்பி விடுங்கள். திருக்குரானும் ஹதீசுகளும் என்ன சொல்கின்றது என்று சோதித்து பாருங்கள். ஆகவே என்னை நீ யார் என்று கேட்டால் நான் ஒரு முஸ்லிம் என்று கூறுவேன். நான் ஆரம்பத்திலும் முஸ்லிம் தான், இறுதியிலும் முஸ்லிம் தான். நான் திருக்குரானையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்றுபவன். யார் எதை சொன்னாலும் அது திருக்குரானோடும் ஹதீஸோடும் ஒத்துப்போனால் அதை பின்பற்றுவேன். ஆனால் அதற்கு மாறாக இருந்தால் கலாச்சாரம் காரணமாக, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் வேறு ஒரு கலாச்சாரமாக இருக்கலாம், இந்தியாவில் வேறு கலாச்சாரம், இலங்கையில் வேறு கலாச்சாரம், பாகிஸ்தானில் வேறு கலாச்சாரம். ஆகவே கலாச்சாரத்தை பின்பற்றாமல் திருக்குரானை பின்பற்றுங்கள். படைப்பாளன் அல்லாவின் வார்த்தைகளையும் இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்களின் வார்த்தைகளையும் பின்பற்றுங்கள். திருக்குரானிலும் ஹதீசுகளிலும் இல்லாத ஒரு விஷயத்தை நாம் அறவே ஏற்றுக்கொள்ளக் கூடாது. திருக்குரான் ஹதீசுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுவிட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே இஸ்லாம் என்பது ஒன்றுதான், அதில் எந்த பிரிவினைக்கும் இடம் கிடையாது. இதுவே எனது பதில். சகோதரிகள் தரப்பிலிருந்து ஏதாவது கேள்வி? முஸ்லிம் அல்லாத சகோதரிகள், உங்கள் பெயரையும் தொழிலையும் கூறுங்கள்.
தலைவர் அவர்களே, முஸ்லீம் அல்லாத சகோதரிகள் யாரும் கேள்வி கேட்க வரவில்லை. ஆனால் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வரிசையில் நிற்கிறார்கள். கேள்வி கேட்கலாமா?
சரி, பரவாயில்லை,
முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கேள்வி கேட்க முஸ்லீம் சகோதரிகள் விட்டுக் கொடுப்பார்களா?
பிரச்சனை இல்லை. ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் சகோதரிகள் யாராவது வர வேண்டும் என்றால் வந்து கேட்கலாம். முஸ்லிம் அல்லாத சகோதரிகள் வரும் வரை நாம் இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் கூறலாம். உங்கள் தொழிலையும் பெயரையும் கூறுங்கள் சகோதரரே.
ஐயா, என் பெயர் கிஷோத் மோகன். நான் ஒரு விஞ்ஞான மாணவன். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. என்னுடைய முஸ்லிம் நண்பர் என்னை இங்கு அழைத்து வந்திருக்கிறார். அவர் மதங்களைப் பற்றி என்னிடம் அடிக்கடி பேசுவார். ஆனால் என்னுடைய கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் உங்களிடம் பதில் கிடைக்கும் என்று நம்புகிறேன். எனது கேள்வி, கிறிஸ்துவுக்கு பிறகுதான் திருக்குரான் வந்தது. அப்படியானால் கிறிஸ்துவுக்கு முன் சென்றவர்களின் நிலைமை என்ன? ஆதாம் ஏவாள் தான் மனித இனத்தின் துவக்கம் என்றால் பரிணாம கோட்பாடு பற்றி என்ன சொல்லுகிறீர்கள்?
கிறிஸ்துவிற்கு பிறகுதானே குரான் வந்தது. அப்படியானால் குரானுக்கு முன் சென்றவர்களின் நிலை என்ன என்று சகோதரர் நம்மிடம் ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். நிறைய பேர் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குரான் அருளப்பட்ட பொழுதுதான் இஸ்லாம் நடைமுறைக்கு வந்தது என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இதன் நிறுவனர் என்றும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். காலம் தோன்றுவதற்கு முன்னரே இஸ்லாம் தோன்றிவிட்டது. மனிதன் இந்த பூமியில் கால் பதித்த நேரத்திலிருந்தே இஸ்லாம் தோன்றிவிட்டது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தின் நிறுவனர் அல்ல, அவர்கள் கடைசி மற்றும் இறுதி இறை தூதர் ஆவார்கள்.
மேலும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாம் எல்லா இறை தூதர்களையும் நம்பியாக வேண்டும். 1,24,000 இறை தூதர்கள் இந்த பூமிக்கு வந்ததாக நமது அன்புக்குரிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதில் 25 தூதர்களின் பெயர்கள் திருக்குரானில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆதாம், நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, மோசே, இயேசு, முகமது அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். திருக்குரான் அருளப்படுவதற்கு முன்பு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இறை தூதரை நம்ப வேண்டும். அதனால்தான் நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை நம்பவில்லை என்றால் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்க முடியாது. திருக்குரான் அருளப்படாத காலத்தை விட்டுவிடுங்கள். அருளப்பட்ட பிறகும் யாராவது ஒருவர் நான் இயேசு கிறிஸ்துவை நம்பவில்லை என்று சொன்னால் அவர் நிச்சயம் முஸ்லிமாக இருக்கவே முடியாது. கிறிஸ்தவ மதம் அல்லாது இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைக்க சொல்லும் ஒரே மதம் இஸ்லாம் மட்டும்தான். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை நம்பியாக வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த இறை தூதர் இயேசு கிறிஸ்து அவர்கள். ஆகவே அந்த காலகட்டத்தில் இருந்த இறை தூதர்களை நாம் நம்பியாக வேண்டும். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு முன்பாக மோசே இருந்தார். மோசே இருந்த காலகட்டத்தில் அவரே வழியும் ஜீவனும் சத்தியமுமாய் இருந்தார். மோசே அல்லாது வேறு எந்த வழியிலும் இறைவனை நாம் அடைய முடியாது. அதே போல்தான் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். யோவான் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டதை போல அதிகாரம் 14 வசனம் 6 நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டம். ஆகவே நபிகள் நாயகம் அவர்கள் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவராலே அல்லாது வேறு ஒருவனும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் செல்லவே முடியாது. ஆகவே நாம் எல்லா இறை தூதர்களையும் நம்ப வேண்டும். எல்லா இறை தூதர்களையும், ஆதாம், நோவா, மோசே, இயேசு கிறிஸ்து, முகமது அனைவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். அனைவரின் செய்தியும் ஒன்றுதான். ஒரு இறைவனை நம்புங்கள். அவனுக்கு உருவம் கிடையாது, அவனுக்கு சிலைகள் கிடையாது. அவனை மட்டும் நம்புங்கள். அவன் பெறப்படவும் இல்லை, அவன் பெறவும் இல்லை. அவனை மட்டும் வணங்குங்கள். இவர்கள் அனைவரும் மண்டியிட்டு இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். சில சிறிய விஷயங்கள் வெளிப்புறத்தில் வேறுபடலாம். ஆனால் ஏகத்துவத்தின் அடிப்படை செய்தியானது ஒரு இறைவனை நம்புங்கள், அவனை மட்டும் வணங்குங்கள் என்பதுதான். இதே செய்தியைத்தான் அவர்கள் முதல் இறை தூதரிலிருந்து கடைசி வரை சொல்லியிருக்கிறார்கள். சில சிறிய தகவல்கள் இங்கும் அங்குமாக வேறுபடலாம். திருக்குரான் அருளப்பட்ட பிறகு அதனால் தான் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொன்னார்கள். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனங்கள் 12-14 வரை, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல காரியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். இங்கு இயேசு கிறிஸ்து வரப்போகும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறித்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொன்னார். இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது, ஆனால் இப்பொழுது நீங்கள் அதை தாங்க மாட்டீர்கள் என்றார். எனக்கு பிறகு ஒருவர் வருவார், அவர் உங்களை வழி நடத்துவார் என்றார். நபிகள் நாயகம் அவர்கள் ஏன் முதலில் வரவில்லை என்று நீங்கள் என்னை கேட்கலாம். திருக்குரான் ஏன் முன்பாகவே அருளப்படவில்லை என்று கேட்கலாம். ஏன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அருளப்பட்டது, ஏன் 10,000 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அருளப்படவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு மருத்துவனாக வேண்டும், நான் நேரடியாக மருத்துவக் கல்லூரிக்கு போகிறேன் என்று என் மகன் கேட்கிறான். அதற்கு நீ முதலில் நர்சரிக்கு போக வேண்டும், கிண்டர் கார்டனுக்கு போக வேண்டும், 1ஆம் வகுப்பிற்கு செல்ல வேண்டும், 10ஆம் வகுப்பிற்கு செல்ல வேண்டும்.
அதன் பிறகுதான் நீ மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல முடியும். ஆகவே படைப்பாளனான எல்லாம் வல்ல இறைவனுக்கு மனிதர்கள் எப்படி முதிர்ச்சி அடைவார்கள் என்பது தெரியும். திருக்குரான் முதல் புத்தகமாக அருளப்பட்டு இருந்தால் மனிதர்கள் அதை புரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்பது அவனுக்கு தெரியும். மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சரியான தருணம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது. அதனால் தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சொன்னார், அநேக காரியங்களை சொல்ல வேண்டியுள்ளது, அதை இப்பொழுது உங்களால் தாங்க முடியாது. எனக்கு பின்பாக ஒருவர் வருவார், அவர் உங்களை சத்திய மார்க்கத்தில் வழி நடத்துவார் என்று நபிகள் நாயகம் அவர்களை குறித்து சொன்னார். எது சரியான நேரம், எப்பொழுது எதை அருள வேண்டும் என்று படைப்பாளனுக்கு நன்றாக தெரியும். திருக்குரான் சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 3 எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான், இன்றைய தினம் நாம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னுடைய அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டோம். உங்களுடைய இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பற்றியும் திருப்தி அடைந்து விட்டோம். இதிலிருந்து எதையும் கூட்டவோ குறைத்திடவோ முடியாது. நபிகள் அவர்களுக்கு முன்னால் அவருக்கு முன்பாக இருந்த இறை தூதர்களை நம்ப வேண்டும். இப்பொழுது பரிணாம கொள்கையை குறித்த உங்கள் கேள்வியின் இரண்டாம் பாகத்திற்கு நாம் வருவோம். சார்ல்ஸ் டார்வின், சரிதானே? டார்வினின் கோட்பாடு. மேலும் நீங்கள் ஒரு நாத்திகர் என்று சொன்னீர்கள். ஏதோ சொல்ல வந்தீர்கள்?
ஆம், நான் ஒரு நாத்திகன்தான்.
நீங்கள் நாத்திகரா இல்லை நாத்திகராக இருந்தீர்களா?
இன்னும் நான் நாத்திகன்தான்.
இன்னும் அப்படித்தான் இருக்கிறீர்கள். நான் சார்ல்ஸ் டார்வினை பற்றி பேசுவதற்கு முன்பாக என்னுடைய சொற்பொழிவில் யாருக்கும் தெரியாத ஒரு இயந்திரத்தின் இயக்கத்தை குறித்து யாரால் சரியாக சொல்ல முடியும் என்ற என்னுடைய கேள்விக்கு உங்கள் பதில் என்ன? ஒரு நாத்திகராக சொல்லுங்கள்.
படைப்பாளன்.
படைப்பாளன் சரியான பதில். நான் அநேக உதாரணங்களை கொடுத்திருக்கிறேன். 50லிருந்து 100 விஞ்ஞான குறிப்புகளை கொடுத்திருக்கிறேன். மனிதர்களுக்கு தெரியாத குறிப்புகள். இதையெல்லாம் திருக்குரானில் யார் சொல்லியிருப்பார்கள்? பெரும் வெடிப்பு, உலகம் உருண்டை, சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளி அல்ல, பிரதிபலிப்பு ஒளி, சூரியன் சுழல்கிறது என்று எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதாவது பருப்பொருளை குறித்து, வானம் ஒரு கூரையாக இருப்பது, மேலும் நீர் சுழற்சி, மண்ணியலை குறித்து, இதையெல்லாம் யார் சொல்லியிருப்பார்கள்? உங்களுக்கு பதில் தெரியுமா?
கடவுள்தான் என்று நினைக்கிறேன்.
மாஷா அல்லாஹ். இறுதியாக இறைவனை நம்புகிறீர்கள்?
ஆ, நம்புகிறேன்.
ஆம். முதலில் நீங்கள் நிராகரித்தது ஒரு பொய்யான கடவுள். இன்று சில வினாடிகளுக்கு முன்பு நீங்கள் அறிந்து கொண்டது ஒரு மெய்யான இறைவனை பற்றி. ஒரு இறைவன் தான் என்று நம்புகிறீர்களா?
ஆ, நம்புகிறேன்.
மாஷா அல்லாஹ். திருக்குரான் இறைவனின் வார்த்தை என்று நம்புகிறீர்களா?
ஆமாம், நான் நம்புகிறேன்.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்று நம்புகிறீர்களா?
நம்புகிறேன்.
நம்புகிறீர்கள். மாஷா அல்லாஹ். யாராக இருந்தாலும் ஒரு இறைவனை நம்புகின்றவர் யாராக இருந்தாலும் சரி, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்று நம்புகிறவன் யாராக இருந்தாலும் சரி, அரபு மொழியில் அவரை முஸ்லிம் என்று அழைப்போம். இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்தவன் என்று பொருள். நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களை இறைவனிடம் அர்ப்பணித்து விட்டீர்களா?
ஆமாம், நான் அர்ப்பணித்து விட்டேன்.
இதை அரபு மொழியில் சொல்ல விரும்புகிறீர்களா? நீங்கள் ஒரு இறைவனை நம்புகிறேன் என்று சொன்னால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புகிறேன் என்று சொன்னால், நீங்கள் இறைவனிடம் உங்களை அர்ப்பணித்து விட்டீர்கள், நீங்கள் ஒரு முஸ்லிம் என்று நாங்கள் சொல்வோம். அரபு மொழியில் சொல்ல விரும்புகிறீர்களா?
சரி,
இப்பொழுது சொன்னதை அரபு மொழியில் சொல்வீர்களா?
நான் சொல்கிறேன்.
சரி, நான் கூறப்போகும் வார்த்தைகளை அரபு மொழியில் அப்படியே திரும்பச் சொல்லுங்கள். அஷ் அது அஷ் அது
அஷ் அது
அல்லா இலாஹா இல்லல்லா வா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அல்லா இலாஹா இல்லல்லா வா அஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
நான் சான்று பகர்கிறேன், அல்லாஹ்வை அன்றி வேறு இறைவன் இல்லை என்று நான் சான்று பகர்கிறேன்.
அல்லாஹ்வை என்று வேறு இறைவன் இல்லை என்று நான் சான்று பகிர்கிறேன்.
மேலும் முகமது அல்லாஹ்வினுடைய தூதுவர் ஆவார் என்றும் சான்று பகர்கிறேன்.
மேலும் முகமது அல்லாவினுடைய தூதுவர் ஆவார் என்றும் சான்று பகிர்கிறேன்.
மாஷா அல்லாஹ், நீங்கள் ஒரு முஸ்லிம் சகோதரரே. நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பிரார்த்திக்கிறேன், இன்று நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். உங்களையும் எங்களையும் நேரான வழியில் நடத்திட அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன். மேலும் நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்றிட அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறேன்.
வாங்க, மற்றவங்க பேசணும். வாங்க, கொஞ்சம் பொறுமையா.
அடுத்த கேள்வியை கேட்கலாம். முஸ்லிம் அல்லாத சகோதரிகள் யாராவது கேள்வி கேட்க முன் வருகிறீர்களா? முஸ்லிம் அல்லாத சகோதரிகள் யாராவது? இல்லை என்றால் முஸ்லிம் அல்லாத சகோதரரே கேள்வியை கேட்கட்டும்.
முஸ்லிம் அல்லாத சகோதரர் கேள்வி கேட்க உள்ளார்.
கேள்வியை கேளுங்கள் சகோதரரே.
எனது பெயர் கிறிஸ்டபர். எனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருக்குரானோ தூதர் முகம்மதை நம்பச் சொல்கிறது. இயேசுவை விசுவாசித்தவனே நித்திய ஜீவனை அடைவான் என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரானை பொறுத்தவரை இயேசுவும் முகம்மதும் இறை தூதர்கள்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனித குலத்தை ரட்சிக்கும் விஷயத்தில் இயேசு செய்துவிட்ட தவறுதான் என்ன? ரட்சிக்க அவரால் முடியாமைக்கு காரணம் என்ன? இதை எனக்கு தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். திருக்குரான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நம்புங்கள் என்கிறது. வேதாகமம் இயேசுவை நம்புங்கள், நித்திய ஜீவனை அளிப்பார் என்கிறது. இயேசு கிறிஸ்து எங்கு தவறு செய்தார் என்று கேட்டிருக்கிறார். திருக்குரானை பொறுத்தவரையில் இருவருமே தூதர்கள்தான். சகோதரரே, இயேசு கிறிஸ்து அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. கிறிஸ்தவ சபைகள் தான் தவறு செய்கின்றன. எங்களை பொறுத்தவரையில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மகத்துவம் மிக்க இறை தூதராவார். இயேசு கிறிஸ்து அவர்கள் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாது யாராலும் பிதாவினிடத்தில் வர முடியாது என்று சொல்லும் போது அவர் சரியாகத்தான் சொல்கிறார். அவர் ஒரு இறை தூதர் என்ற அர்த்தம். அதையே தான் நபிகள் நாயகம் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இயேசு வாழ்ந்த காலத்தில் யோவான் எழுதிய சுவிசேஷத்தை பொறுத்தவரையில் அதிகாரம் 14 வசனம் 6 இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்கிறார். ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றினால் நீங்கள் பிதாவினிடத்திற்கு செல்வீர்கள், சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். நித்திய ஜீவன் என்றால் சொர்க்கம் என்று பொருள்.
அதே போல்தான் இன்றும். ஆனால் இயேசு கிறிஸ்து மேலும் சொன்னார், நான் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியுள்ளது, இப்போது உங்களால் தாங்க முடியாது என்றார். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனம் 7, என்னை விட சக்தி வாய்ந்த ஒருவர் வருவார், அவர் உங்களை வழி நடத்துவார் என்று நபிகள் நாயகம் அவர்களை குறித்து பேசியிருக்கிறார். இன்று ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையிலேயே அன்பு செய்தால் நீங்கள் நபிகள் நாயகம் அவர்களின் போதனைகளை பின்பற்ற வேண்டும். ஆகவே இயேசு கிறிஸ்து தவறு செய்யவில்லை. அவர் இறைவன் என்று கிறிஸ்தவ சபைதான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவர் ஒருபோதும் அப்படி கூறவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல, எந்த ஒரு கிறிஸ்தவராவது இயேசு கிறிஸ்து நான் தான் கடவுள், என்னையே வணங்க வேண்டும் என்ற ஒரு வசனத்தை எனக்கு வேதாகமத்திலிருந்து காட்டிவிட்டால், அப்படி ஒரு வசனம் இருப்பதாக நிரூபித்து விட்டால், அவர் என்னை வணங்குங்கள், நான் தான் கடவுள் என்று சொல்லி இருந்தால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். கிறிஸ்தவ சபைதான் தவறு செய்கிறது. இயேசு கிறிஸ்து எந்த தவறும் செய்யவில்லை. உண்மையில் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 28 இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? என் பிதா என்னிலும் பெரியவர் என்று சொல்லி இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 10 வசனம் 29 என் பிதா எல்லோரிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 12 வசனம் 28 நான் தேவனுடைய ஆவியாலே பிசாசுகளை துரத்துகிறேன். லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 11 வசனம் 20 நான் தேவனுடைய ஆவியாலே பிசாசுகளை துரத்துகிறேன். மேலும் யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் வசனம் 30 எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது. தன் சித்தத்தை தேடாமல் இறைவனுடைய சித்தத்தை தேடுபவர் யாரோ அவர் ஒரு முஸ்லிம். இயேசு கிறிஸ்து அவர்கள் ஒரு முஸ்லிம். அவர் இறைவன் என்று சொல்லவே இல்லை. அப்போஸ்தலர் நடபடிகளில் தெளிவாக உள்ளது. அதிகாரம் 2 வசனம் 22 ஓ இஸ்ரவேலர்களே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர் தேர்ந்தெடுத்த ஒரு மனிதனின் மூலம் இதை செய்தார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கைகளையும் தேவன் அவர் மூலமாக செய்தார், நீங்கள் பார்த்தீர்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து என்றுமே தான் இறைவன் என்று சொல்லிக் கொள்ளவே இல்லை. மேலும் அவர் எந்த தவறும் செய்யவே இல்லை. வேதாகமத்தை தவறாக புரிந்து கொள்வதுதான் பிரச்சனை. ஆகவே நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவனாக இருக்கின்றேன், அவரை நேசிப்பவனாக இருக்கின்றேன். நான் சொல்கிறேன், நான் கிறிஸ்தவர்களை விட உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறேன். கிறிஸ்தவன் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றுபவன் ஒரு கிறிஸ்தவன் என்று பொருள்படுமானால் கிறிஸ்தவர்களை காட்டிலும் நான் கிறிஸ்தவன். மேலும் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அதிகாரம் 5 வசனங்கள் 17-20 வரை, தீர்க்க தரிசனங்களை அழிப்பதற்கு வந்தான் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிப்பதற்கு அல்ல
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நிறைவேற்றுவதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே சொல்கிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான ஒன்றையாகிலும் மீறி மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லோரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைகொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்து அவர்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள எந்த சட்டத்திட்டத்தையும் மாற்றவோ மறைக்கவோ கூடாது என்கிறார். வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 மற்றும் 8லும், மேலும் உபாகமம் அதிகாரம் 14 வசனம் 8லும், மேலும் ஏசாயா புத்தகம் அதிகாரம் 65 வசனம் 2-5 பன்றி இறைச்சியை புசிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் புசிக்கிறார்கள், முஸ்லிம்கள் புசிப்பதில்லை. மேலும் எபேசியர் அதிகாரம் 5 வசனம் 18லும், நீதிமொழிகள் அதிகாரம் 20 வசனம் 8லும் மதுபானம் அருந்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மதுபானம் அருந்துவதில்லை, ஆனால் கிறிஸ்தவர்கள் அருந்துகிறார்கள். லூக்கா அதிகாரம் 2 வசனம் 21 இயேசுவுக்கு 8ஆம் நாள் விருத்த சேதனம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் செய்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் செய்வதில்லை. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றுபவர் தான் கிறிஸ்தவர் என்றால் எங்களை போன்ற முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களை காட்டிலும் அதிக கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசிக்கின்றோம், அவரை நேசிக்கின்றோம், அவரை கண்ணியப்படுத்துகின்றோம், ஆனால் வணங்குவதில்லை. ஏனென்றால் அவர் இறை தூதர் தானே தவிர இறைவன் அல்ல. இதுவே எனது பதில். இயேசு கிறிஸ்து இறை தூதர் என்று நம்புகிறீர்களா?
ஆம், நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் இறை தூதர் என்று நம்புகிறீர்களா?
அது எனக்கு தெரியாது.
இல்லையா?
ஏனெனில் நான் விவிலியத்தை விசுவாசிக்கிறேன்.
ஆனால் யோவான் சுவிசேஷத்தில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாரம் 16 வசனங்கள் 12 14 வரையிலும், இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்வதாய் இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் கேள்விப்பட்ட யாவையும் உங்களுக்கு அறிவிப்பார். யாரை குறித்து இயேசு கிறிஸ்து இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்? யாரை குறித்து? நீங்கள் வேதாகமம் படித்ததில்லையா?
படித்திருக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியை குறித்து பேசுகிறார்.